சாத்தனூர் அணையில் இருந்து வினாடிக்கு 3000 கனஅடி நீர் திறப்பு. திருக்கோவிலூர் அணைக்கட்டில் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே கனமழை பெய்து வரும் நிலையில் இந்த கனமழையின் காரணமாக குறிப்பாக திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் சில நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாகவும் அனைத்து முக்கிய நீர்நிலைகளும் வேகமாக நிரம்பி வருகிறது. அதன் ஒரு பகுதியான திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையின் மொத்த கொள்ளளவு 119 அடியில் தற்போது 114 அடி தண்ணீர் எட்டி உள்ளது. இதனால் அணைக்கு வரும் உபரி நீர் அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. வினாடிக்கு 3000 கன அடி தண்ணீர் அணையில் இருந்து திறக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அணைக்கட்டு பகுதியில் தென்பெண்ணை ஆற்றில் அதிக அளவு தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் துறிஞ்சிலாறு, மலட்டாறு, ராகவன் கால்வாய்க்கால் பகுதியில் நீர்வரத்து அதிகரித்து வருகின்றது. இதனால் விவசாய நிலங்களில் நேரடியாக பாசன வசதி பெறுகிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருக்கோவிலூர் தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் கரையோர இருக்கும் பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ ஆற்றை கடக்கவோ கூடாது என வருவாய்த்துறை மூலமாக வெள்ள அபாயம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.